ம் போர் அடிக்குது. டெய்லரிங் கிளாஸ்க்கு இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அப்போ ஒருத்தவங்களை டார்ச்சர் பண்ணி ஆகணுமே. மா ஏதோ வேலை செஞ்சிட்ருக்காங்க. அம்மா
ஏய் ஏன் கத்துற?
இல்லை, டெய்லரிங் கிளாஸ்க்கு கிளம்பிட்டேன், இன்னும் டைம் இருக்குது.
ம் ம்
எனக்கு கிரேவிங்ஸாக இருக்குது, ஸ்வீட் கிரேவிங்ஸாக.
ம்
போய் ஒரு பத்து நிமிஷத்தை ஏதாவது செஞ்சு டக்குன்னு கொண்டு வருவீங்களா? நான் அதை ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எடுப்பேனா?
பத்து நிமிஷத்துல என்ன செய்யறதுமா?
I don't know, அதை நீங்கள் தான் செய்யணும், because you are the chef.
அது சரி,
எனக்கு ஒரு கிரேவிங்காக இருக்குது, நான் கேட்டதும் கட கடன்னு வந்துடணும் இப்படி.
கடை கடன்னு வந்துடணுமா?
ஆமாம்,
கை தட்டினா கொய்யாப்பழம் வர மாதிரியா?
அதேதான்.
ஏன் பாப்பா வேலை நிறைய இருக்கு, வேலை நேரத்தில் டார்ச்சர் பண்ணுறீங்க?
எனக்கு தெரியாது, எனக்கு ஏதாவது சாப்பிட்ணும், ஏதாவது சாப்பிட்ணும், நீங்கள் இப்போ செஞ்சு தரீங்க. எனக்கு லைட்டாக தூக்கம் இல்லை, அப்படியே தூங்குறேன். டாட்டா பாய், செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம்.
இருக்கிற வேலை நேரத்தில் பாப்பா வேறு ஸ்வீட் செஞ்சு கொடு ஸ்வீட் செஞ்சு கொடுன்னு எப்போ பார்த்தாலும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்றா. சரி வாங்க, இருக்கிற ஸ்நாக்ஸ் என்ன என்ன பொருள் இருக்குன்னு பார்த்தா அது மாதிரி பண்ணலான்னு பார்த்தாக்கா கடலைப்பயிறு இருந்ததுங்க. சுழியம் செய்யலான்னு ஒரு பிளான் வந்துச்சு. வேக வச்சு இடித்து வச்சுக்கிட்டாச்சு. மாவு பாருங்கள், மைதா கரைக்கிறதுக்கு மைதா, கார்ன்ஃப்ளவரு, ஒரு கரண்டி இட்லி மாவு, லைட்டாக சால்ட்டு போட்டு தனியாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து நம்ம வாணலில் போட்டு லைட்டாக வறுத்து வச்சுக்கணும். அதுலேயே ரொண்டு தண்ணி ஊற்றி வெல்லம் நாட்டு சர்க்கரை இருக்கிறத அதில் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கணும். பாவு கிண்டக்கூடாது, லைட்டாக அது தண்ணியோட மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச தேங்காவை அதில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிறோம்ல கடலப்பருப்பு வேக வச்சு அதையும் அதில் போடணுங்க. போட்டு நல்லா பதமாக கிளறிட்டே இருக்கணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம கிளற கிளற அது நமக்கு கெட்டி பதம். இந்த பாருங்கள், ரெண்டு ஏலக்காய் வச்சுருந்தேன் தனியாக, அதை இடித்து அதையும் போட்டால் நல்லா வாசனாகவும் இருக்கும். ஒரு பிஞ்சு உப்பு, ரொம்ப போடக்கூடாது, டேஸ்ட்டுக்காக லைட்டாக போடணும். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம கிளறினே இந்த பாருங்கள் பதம் அது நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு கெட்டியாக வந்துடுது. இன்னொரு பக்கம் மைதா. இப்போ இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி அந்த மைதாவில் துவைச்சி நம்ம அதை எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெயில் போட்டு நல்லா சாஃப்டாக வேகும், மொறு மொறுன்னு செவ செவன்னு வந்துடும். அடுப்பற்ற வச்சு வாணல் வச்சாச்சு. அதில் அந்த உருண்டையை போட்டு ஒன்றுக்கு நாலு உருண்டையாகவே போட்டு நல்லா வேக வச்சு மொறு மொறுன்னு எடுத்து பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கா, அவகிட்ட வந்து சர்ப்ரைஸாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம். வாங்க போயிட்டு அவள் சாப்பிட்டுட்டு அவள் ரியாக்ஷன் என்னன்னு பார்க்க. பாப்பா தூங்கு மூஞ்சி பாப்பா, தூங்கு மூஞ்சி பாப்பா, கிளாஸுக்கு போகலாமா?
ஆ அவ்வளோதான். வா. ஆ ஏமாது, ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் எடுத்துன்னு வாங்க.
ஸ்வீட்டா?
ஆமாம்.
என்ன ஸ்வீட் வேணும்?
டடன் டடை. வாவ், என் ஃபேவரட் சூழியா. அங்கங்கங்கங்கங் மனம் விரும்புதே.
சுட்டு பிடிச்சி. ஆ வா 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 கிடச்சிருச்சு. இதை பாருங்க, குட்டி குட்டியாக சுழியும். அதே மாதிரி நீங்கள் பாருங்க, வட்டா நிறையா சுழியும். உங்களுக்கும் வேணுமா? ஃபஸ்ட் நான் சாப்பிட்றேன், நீங்களும் உங்கள் வீட்டில் ரெசிபி பார்த்து செஞ்சிடுங்க.
எப்படி இருக்கு?
சூப்பர் ஐடோல்.
ஸ்வீட் ஓகேவா?
ம்
நீ கேட்குற மாதிரி இருக்கா? சாஃப்டா, க்ரன்ச்சியா?
I think but இது சுகர் கிடையாது,
ப்ரௌன் சுகர், நாட்டு சக்கரை.
நினச்சேன்.
நம்ம தான் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப ரேர். யூஸ் பண்ணுறது இல்லைன்னா சுத்தமாக யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது, ரேராக யூஸ் பண்ணுறோம் எப்பயாவது சம்டைம்ஸ்.
நல்லா இருக்கு, ரொம்ப
பன்னி குட்டி மாதிரி தெரியுது.
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா?
ஓகே ஓகே டாட்டா. நான் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.